Sri குருபியோ நமஹ. King twenty four into seven நேயர்கள் அனைவருக்கும் மீனாட்சி சுப்பிரமணியனின் அன்பான வணக்கங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்துல எல்லாரும் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சியின் பலன்கள் தான் இப்ப நம்ம கேட்க போறோம். குரு அப்படிங்கிறவர் முழு சுபகிரகம். சில ராசிக்காரர்களுக்கு அவர் யோகராக வருவார், சிலருக்கு அவயோகராக வருவார். எப்படி இருந்தாலும் கோச்சாரத்தில் குருவின் பார்வை அப்படிங்கிறது எல்லா ராசிக்காரர்களுக்கும் ஒரு விதமான வளர்ச்சியை தான் கொடுக்க போகுது. குழந்தை பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, தொழில்ல வளர்ச்சி வேணுமா, எது எடுத்தாலும் பொருளாதாரத்துல உயர்வு வேணுமா, எது எடுத்தாலும் இந்த குருவின் அனுகிரகம் அப்படிங்கிறது பரிபூர்ணமாக வேணும். அப்படிப்பட்ட குருவானவர் இந்த மங்களகரமான குரோதி வருடத்துல சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி, மே மாதம் ஒன்னாம் தேதி பகல் ஒரு மணி அளவுல மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி இந்த பெயர்ச்சியானது இந்த தேதியில் நிகழப்போகிறது. ரிஷப ராசிக்கு வரக்கூடிய குரு பகவான் அங்கிருந்து கன்னி ராசி, விருச்சக ராசி, மகர ராசி இந்த மூன்று ராசிகளையும் பார்வையிட போறார். இவருடைய பார்வையினால் பலம் பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன, யாரெல்லாம் பொருளாதார ரீதியாக உயர்வடைய போறாங்க, இது எல்லாமே இப்ப நம்ம கொஞ்ச நேரத்துல தெரிஞ்சுக்க போறோம். இந்த பொது பலன் அப்படிங்கிறது எல்லாருக்கும் பொதுவாக இருக்கக்கூடியது. ஜாதகம் அப்படிங்கிறது வேறுபடும். அவங்கவங்க ஜாதகத்துல என்னென்ன தசாபுக்தி காலங்கள் போகுது அதை பொறுத்துதான் இங்க பொதுவாக சொல்லக்கூடிய பலன்கள்ல எத்தனை உங்களுக்கு நடக்கும், எத்தனை நடக்காம போகும் அப்படிங்கிறதும் இருக்கு. நிறைய பேருக்கு வந்து பொது பலன்ல சொல்ற மாதிரி பலன்கள் நடந்து சந்தோஷமா இருக்காங்க. சிலர் வந்து எனக்கு அது நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கத்துல இருப்பாங்க. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு நடந்து கொண்டிருக்கக்கூடிய தசாபுக்தி உங்களுக்கு சாதகமற்ற தசா காலமாக இருக்கிறதுனால எந்த கோச்சாரத்துல குரு வந்தாலும் சரி, சனி வந்தாலும் சரி, உங்களுக்கான நிகழ்வுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் மாறுபட்டு இருக்கும். அந்த வகையில இப்போ ஒரு ஒரு ராசிக்கும் இந்த guru peyarchi பலன் எப்படி இருக்குங்கிறத தொடர்ந்து பார்க்கலாம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
அன்பான ரிஷபராசி அன்பர்களே, ராசிக்குள்ளேயே குரு வரப்போகிறார். அற்புதமான காலமாக இருக்கும்னு எதிர்பார்த்து ரிஷபராசி அன்பர்கள்லாம் காத்து கொண்டிருக்கீங்க. உங்களுடைய எதிர்பார்ப்பு நல்ல விதமாக பலிதமாகும். எப்பவுமே குரு ராசிக்குள்ள வந்தா அவருடைய பார்வையானது திரிகோணஸ்தானங்கள்ல விழுந்து திரிகோணஸ்தானம் பலப்படும். அதாவது ஒன்று ஐந்து ஒன்பது இது மூணுமே ஒரு சுபரின் கீழ் இருக்கும் பொழுது எப்பேற்பட்ட சங்கடங்கள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அது எல்லாமே அழகாக சமாளிக்கக்கூடிய திறன் இருக்கு. என்னடா இப்படி சொல்ற அப்படின்னு யோசிக்கலாம். குரு சாதகமாக இருந்தாலும் வேறு சில விஷயங்கள்னால பிரச்சனைகள் வருது அப்படின்னாலும் அந்த கிரகத்தின் பிரச்சனையும் குருவினால் சால்வ் ஆகும். அதுதான் இதுல இருந்து நீங்க தெரிஞ்சுக்கணும். ராசியிலேயே குரு அமர்றது அப்படிங்கிறது அமரும் இடத்துல சில சங்கடங்கள் கொடுக்கும். ஏன்னா வெற்றி அப்படிங்கிறது நிச்சயம். ஆனா ரொம்ப நல்லவரா இருந்தோம் அப்படின்னா அந்த வெற்றி கிடைக்கிறதுல அத்தனை சிரமங்கள் இருக்கும், தாமதமாக வெற்றிகள் கிடைக்கும். அந்த மாதிரிதான் ராசியில குரு அமரும் பொழுது நடக்கும். எல்லாமே உயர்வு கிடைக்கும், எல்லாமே நல்லது நடக்கும். இருந்தாலும் கொஞ்சம் சிரமப்பட்டு நல்ல வழியில நேர் வழியில போனா மட்டும்தான் கிடைக்கும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் டிலேடா கிடைக்கிற மாதிரி ரிஷபராசி அன்பர்களுக்கு தெரியும். ரிஷபராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியங்கள் நிறைய பேருக்கு ஏற்படும். ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்கேன், ரொம்ப நாளா எனக்கு குழந்தையே இல்லை அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த பெயர்ச்சி காலம் மகிழ்ச்சியை தரப்போகுது. திருமணம் கைகூடி வரும், சுப நிகழ்ச்சிகள் நிறைய இல்லங்கள்ல நடக்கும். குழந்தைகள் அவர்களுடைய வளர்ச்சியை கண்டு நீங்க சந்தோஷம் அடைய போறீங்க. உங்களுடைய குழந்தைகள் யாராவது திருமண வயதுல இருக்காங்க அப்படின்னா கூட அவர்களுக்கு ஒரு நல்லது செய்து பார்க்கக்கூடிய காலமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இது அமைய போகுது. அவருடைய பார்வை கன்னி, விருச்சிகம், மகரம் இதுல விழும். கன்னி உங்களுக்கு ஐந்தாம் இடம், விருச்சிகம் ஏழாம் இடம், மகரம் உங்களுக்கு ஒன்பதாம் இடம். ஏழாம் இடத்தில் பார்வை விழறதுனால பிறர் மூலமாக ஆதாயங்கள் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. யாரையா போய் பிடிச்சு ஒரு காரியத்தை முடிக்கணும் அப்படின்னு ரொம்ப நாளா வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு நீங்க அந்த மாதிரி ஒரு மூவ்மெல்லாம் பண்ணீங்கன்னா அப்படின்னா நிச்சயமாக சாதகமாக உங்களுக்கு அமைய போகுது. திருமணம் ஆனவர்களுக்கு திருமண வாழ்க்கையில ஒரு மகிழ்ச்சி நிறைந்த காலகட்டமாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். இல்ல கொஞ்ச நாளா சண்டையாவே போயிட்டு இருக்கு அப்படிங்கறதெல்லாம் சமாதானமாகி மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு நிறைய பேருக்கு ஆர்வங்களை இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுத்த போகுது. ஒன்பதாம் இடத்துலயும் அவருடைய பார்வை விழுறதுனால கிடைக்காத விஷயங்கள் கிடைக்கும். வெறும் கனவா மட்டும்தாங்க இருந்தது இது வரைக்கும், இதெல்லாம் என் வாழ்க்கையில நடக்குமான்னே நான் யோசிக்கல அப்படின்னு நினைத்த விஷயங்கள் கூட நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பாராட்டுக்களை காது நிறைய கேட்பீங்க. நானும் எவ்வளவோ செய்யறேன், வீட்டுல உட்கார்ந்து நல்லாதான் சமைக்கிறேன், ஒரு வார்த்தை கூட பாராட்ட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய பெண்களுக்கு கூட சின்ன சின்ன விஷயங்களுக்கு பாராட்டுக்கள் கிடைத்து சந்தோஷம், மகிழ்ச்சி இது எல்லாமே நிறைந்திருக்கக்கூடிய காலமாக இந்த குரு பெயர்ச்சி ரிஷபராசி அன்பர்களுக்கு அமைய போகுது. தந்தை வழியில ஆதாயங்கள் நிச்சயம் உண்டு. நீங்க உங்களுடைய தந்தையாருக்கு செய்ய வேண்டிய விஷயங்களாகட்டும், இல்ல தந்தை மூலமாக உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள், இல்ல சொத்து பரிமா உங்களுக்கு வரணும், அப்பாவோட சொத்து உங்களுக்கு வரப்போகுது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சுமூகமாக உங்களுக்கு நடக்க போகுது. தந்தை வழியில தொழிலெடுத்து நடத்துறவங்க எல்லாம் ஒரு முன்னேற்றத்தை, ஒரு ஏறுமுகத்தை காணக்கூடிய அருமையான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்கும். குரு ராசியில அமர்றதுனால கொஞ்சம் டென்ஷனா இருக்கும், நிறைய பொறுப்புகள் வரும், எல்லாமே செய்து முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு நெருக்கடி மட்டும்தான் ரிஷபராசி அன்பர்களுக்கு இருக்க போகுது. மத்தபடி எதையும் சமாளித்து சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, சுப நிகழ்ச்சிகள் நிறைந்த வருடமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அமைய போகுது. இப்போ குருவிற்கான வழிபாடுகள் என்னென்ன அப்படின்னு பார்க்க போறோம். பொதுவா எல்லாரும் பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்னு கேட்கறதுலதான் ஆர்வமாக இருப்பீங்க. ஆனா பரிகாரம் எப்ப பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய சுய ஜாதகத்துல உங்களுடைய லக்னாதிபதி, லக்னத்திற்கு குருவானவர் யோகரா அவயோகரா அப்படின்னு பார்த்துட்டு, யோகராக இருந்து ஜாதகத்தில் வலுவில்லாமல் இருந்தாலோ அல்லது அவயோகராக இருந்து உங்களுடைய ஜாதகத்துல மிக வலுவாக அமர்ந்திருந்தாலோ மட்டும்தான் பரிகாரங்கள் அப்படிங்கறது நீங்க செய்யணும். மத்தபடி இந்த மாதிரி பெயர்ச்சி காலங்கள்ல நீங்க வழிபாடுகள் செய்தாலே போதுமானது. அப்ப குருவிற்கான வழிபாடுகள் இந்த குரு பெயர்ச்சியில யார் யாரெல்லாம் செய்யணும்னா எல்லா ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக ஒரு ஐந்து ராசிக்காரர்கள் நிச்சயம் குருவிற்கான ஆலயத்திற்கு சென்று வர வேண்டியது மிக மிக அவசியம். அது யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரர்கள், துலாம் ராசிக்காரர்கள், மீன ராசிக்காரர்கள், தனுசு ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள். இந்த அஞ்சு ராசிக்காரர்களும் ஒரு முறையாவது இந்த குரு பெயர்ச்சி காலத்துக்குள்ள நான் சொல்லக்கூடிய ஆலயங்கள்ல ஏதோ ஒரு ஆலயத்திற்கு சென்று குரு வழிபாடு அப்படிங்கறத செய்யலாம். என்னென்ன ஆலயம் எல்லாருக்குமே பெரும்பாலும் தெரிஞ்சிருக்கும். ஆலங்குடி, திட்டை போகலாம். சென்னையில இருக்கக்கூடியவர்கள் பாடியில் அமர் அமைந்திருக்கக்கூடிய குருவின் ஆலயத்திற்கு செல்லலாம். இது தவிர்த்து பிரசித்தி பெற்ற ஆலயமான குருவாயூர் மற்றும் திருச்செந்தூர், இந்த ஐந்து ஆலயங்கள்ல சென்று இந்த ஐந்து ராசிக்காரர்கள் எந்த ஆலயத்திற்கு சென்று வேணாலும் வழிபாடுகள் நடத்தலாம்.
மீதி இருக்கக்கூடியவர்களும் தாராளமாக இந்த ஆலயத்திற்கு சென்று வரலாம். சரி, நான் இங்க இல்லத்திலேருந்து இருந்தே பண்றேங்க, எனக்கு கோவிலுக்கு போகிறதுக்கெல்லாம் வசதி அமையல, வீட்டில இருந்தே ஏதாவது பண்ணலாமா அப்படின்னா வியாழக்கிழமை வியாழக்கிழமை நீங்க நெய் விளக்கு ஏற்றி வழிபடுவது மிக மிக விசேஷ பலனை தரும். அதுவும் இந்த நான் சொன்ன இந்த ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் பண்ணலாம். திருச்செந்தூர் முருகன் படம்லாம் வீட்டுல இருக்குன்னா அதுக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்து வழிபடுவது அப்படிங்கிறதும் நீங்க செய்யலாம். இந்த குரு அப்படின்னு சொன்னாலே நிறைய பேர் என்ன பண்ணிடுவீங்க, ஆலயத்துக்கு போய் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபட ஆரம்பிச்சிருவீங்க. தட்சிணாமூர்த்தி அப்படிங்கிறது சிவனின் அம்சம். இப்ப குருவை வழிபடணும் அப்படின்னா நவகிரகங்கள்ல இருக்கக்கூடிய குருவை வழிபடுறது மிக மிக விசேஷம். அதை தவிர்த்து திருச்செந்தூர் முருகனையோ குருவாயூரப்பனையோ வழிபட்டீங்க அப்படின்னாலும் இந்த குருவிற்கான அனுகிரகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால உங்க வீட்டுக்கு அருகே ஏதாவது குருவாயூரப்பன் கோவில் இருந்தது அப்படின்னா அங்க சென்று கூட நீங்க வந்து வழிபடலாம். இந்த ஐந்து ஆலயங்கள் போக முடியல அப்படின்னா இந்த ஆலயத்திற்கும் சென்று நீங்க வழிபடலாம். இல்லை இல்லத்திலேயே அந்த படங்கள் வைத்து நெய் தீபம் ஏற்றி வைத்து வழிபடுவது மிக மிக விசேஷம். சரி, எனக்கு இந்த எந்த விஷயமும் பண்ண முடியல, நான் வெளிநாட்டுல தங்கியிருக்கேன், இல்ல நான் பிற மதத்தை சார்ந்து இருக்கேன், ஆனாலும் எனக்கு ஏதாவது குரு குருவை வந்து நல்ல முறையில வழிபடணும் இல்ல ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் உங்களுடைய செயல்களின் மூலமாக குருவை பிரீத்தி செய்யலாம். குரு அப்படின்னு சொல்லக்கூடியது யார் அப்படின்னா ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள் குருவை குறிக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஒரு ஞானத்தை ஒளியை தரக்கூடியவர்கள் குரு, கல்வி கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, கலையை கற்று கற்றுத்தரக்கூடியவர்கள் குரு, தாய் தந்தையர் ஒரு குரு ஸ்தானத்துல இருக்கக்கூடியவர்கள். இவர்களுக்கெல்லாம் இயன்ற உதவிகளையும் பணிவிடைகளையும் நீங்க செஞ்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலுமே குருவின் கடாட்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். அதனால நான் வெளிநாட்டுல இருக்கேன் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில உங்களால செய்து கொள்ள முடியும் அப்படின்னா நீங்க வந்து செய்யலாம். ஆதரவற்ற ஐந்து வயதிற்கு குறைவாக இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு உதவிகள் செய்யறது இதெல்லாமுமே குருவின் கடாட்சத்தை உங்களுக்கு அதிகம் கொடுக்கும். அப்படி இல்லையா, இலவசமாக உங்களுக்கு தெரிந்த வித்தையை, அதாவது ஞானத்தை பிறருக்கு கற்றுத்தருது, இதுவுமே குருவின் கடாட்சத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். என்னால ஆலயம் சென்று வழிபட முடியல அப்படிங்கிறவங்க இந்த வகையிலெல்லாம் குருவிற்கான வழிபாடுகளை நீங்க செய்து கொள்ளலாம். மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய உணவு வகைகளை நீங்க அன்னதானமாக வழங்கினாலும் குருவின் அனுகிரகம் கிடைக்கும்.
அதனால குருவிற்கான பரிகாரமாக இதை எடுத்துக்கொள்ளாம குருவிற்கான வழிபாடாக எடுத்து அனைத்து ராசிக்காரர்களும் செய்யலாம். குறிப்பாக நான் சொன்ன ஐந்து ராசிக்காரர்கள் கட்டாயம் இந்த குரு பெயர்ச்சி காலத்துல இதெல்லாம் செய்து குருவின் அனுகிரகத்தை பெற்று நல்ல விதமாக உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே நல்லதாக நடக்கணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். மீண்டும் வேறு ஒரு நிகழ்ச்சியில உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், ராம் ராம்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.